ரொம்ப மாதிரியே உங்க பொண்ணை கொண்டு வரீங்க.
ம், எங்கே இருக்கு?
இங்க இருக்குல்ல, இந்த இருக்குல்லண்ணே, இந்த பைப் இருக்குல்ல, இந்த பைப் இருக்குல்லண்ணே, கீ பைப் இருக்குல்ல, அது மூளை உள்ள இருக்கு.
ஆ ஆ ஆ
நீங்க வாங்க பண்ணி வாங்க பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கு, பார்த்துட்டேன்
அண்ணே, இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
பார்த்துட்டேன். அடைஞ்சிருச்சா இல்லை டேரெக்டாக பைப்லேயே பார்த்தீங்களா? எப்படி?
பாப்பா தான் பார்த்து உள்ளதான் போச்சு.
ஓ, உள்ளே பார்த்துருக்காங்க.
இருக்கும்போது பாத்துருக்கேன்.
ஆ,
இந்த இதுக்குள்ளதான், இந்த பைப்புக்குள்ளதான் இருக்கு. அடைஞ்சு
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பைப்புக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குது. ஸோ இந்த வீட்டு பாப்பா தான் பார்த்து பாம்பு இதுக்குள்ளே இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா
இருக்கானே
இருக்கு.
அந்த பிள்ளை தான் பார்த்து
இல்லை, பயப்படாத பயப்படாத, தள்ளி நின்று எடு பாப்பா. ஏன் பாப்பா?
லைட்டு லைட்டை போடுங்க.
இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
போடுது.
ஆ, இருங்க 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 இருங்க, நான் தான் தள்ளி வரேன். பாப்பா இங்கிட்ட வாடா. சேரா சேரா சேரா. சரி சரி, பயப்படாத
அன்னைக்கு பிடிச்ச விட பெருசு.
பாப்பா இங்கிட்டு போடு.
வேணாமா தண்ணி வேணாமா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கியா? அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம் கொடு. ம் ஐயா ஐயா நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்கண்ணே. ரைட், அவ்வளோ இந்தானே தண்ணி எடுத்து அவ்வளோதானே. ஒரு அரிசி சாக்கும் சரி கயிறு மட்டும் எடுங்கண்ணே, அவ்வளோதானே.
கவுரு இருக்கா? கவுரு கவுரு.
ஒரு அரிசி சாக்கும் கயிறு மட்டும்.
சாக்கு அரிசி சாக்கா.
ஆ
உங்களை மாதிரியே உங்க பொண்ணை கொண்டு வர்றீங்க.
ம்
பாம்பு பெரிய பாம்பு அது. ஆ, இதோட அது பெருசு இருக்கு. ஆனா அது கருப்பா இருந்துச்சு. அது பத்து அடி இருக்குமா?
ஆ.